இக்கோவில் ஸ்ரீ சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நவகிரக கோவில் ஒன்றாகும். இத்தலத்தில் சூரிய பகவான் சிவபெருமானை வணங்கியதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக உள்ளார் மற்றும் இத்தலத்தில் தன் மனைவியை மீண்டும் கரம் பிடிக்க தவம் புரிந்தார். ஆகையால் சென்னையில் உள்ள நவகிரக தலங்களில் இத்தலம் முதன்மையானது மற்றும் சூரிய பரிகார தலம் ஆகும். கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு இணையான தலம் என்பதால் அங்கு செல்ல இயலாதவர்கள் இத்தலத்திற்கு வந்து சூரிய பகவானை வழிபட்டு பரிகார பூஜைகளை செய்யலாம். சென்னையில் அமைந்துள்ள அற்புதமான நவகிரக சூரிய பரிகார தலம் ஆகும். இந்த வீடியோவில் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோவில் 1300 ஆண்டுகள் பழமையானது. இங்கு மூலவராக ஸ்ரீ அகத்தீஸ்வரர் மற்றும் அவரது மனைவி ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாளுடன் லிங்க வடிவில் சிவபெருமான் காட்சி தருகிறார். இக்கோவிலில் உள்ள லிங்கத்தை அகஸ்திய முனிவர் மற்றும் வகேச முனிவர்களால் வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. எனவே இறைவனுக்கு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் அல்லது ஸ்ரீ வாகீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சன்னதியின் நுழைவாயிலில் அம்மன் சுமார் 3 அடி உயரத்தில் நின்றுள்ளார். இக்கோவில் ஸ்தல விருட்சம் அரச மரம், பீப்பல் மரம் மற்றும் கோவில் குளம் தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாலயம் சகல தோஷங்களும் நீக்கும் பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இக்கோவிலில் உள்ள முக்கியமான தெய்வம் சிவன். ஆனால் சூரிய பகவான் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். ஸ்ரீ சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவக்கிரக கோவில்களில் ஒன்றாகும். புராணத்தின்படி இங்கு சூரிய பகவானுடன் அகஸ்தியர் முனிவரும் சிவனை வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனின் உஷ்ணம் தாங்காமல் அவரது மனைவி சந்தியா தேவி தனது நிழல் ஆன சாயா தேவியை அங்கே விட்டுவிட்டு பிரிந்தார். சில காலம் கழித்து அதை உணர்ந்த சூரியன் சந்தியா தேவியின் தந்தையான விஸ்வகர்மாவிடம் முறையிட்டார். இவை அனைத்தும் சரியாக வேண்டுமெனில் சூரியனிடம் கொளப்பாக்கம் சென்று ஸ்ரீ அகதீஸ்வரரை நோக்கி தவம் புரிய வேண்டும் என்று கூறினார். அவரும் அவ்வாறே சென்று சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்த சூரிய பகவான் தன் மனைவிக்கு உஷ்ணத்தை தாங்கும் சக்தியை சிவபெருமானிடம் பெற்று மீண்டும் சந்தியாதேவியை கரம் பிடித்தார். இக்கோவிலில் சிவபெருமானை பார்த்தபடி மேற்கு நோக்கிய திசையில் சூரிய பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீ சூரிய பகவானுக்கு வஸ்திரம், ஆடை உகந்த நிறம் சிவப்பு. அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தானியம் கோதுமை. ஸ்ரீ சூரிய பகவானை வழிபட உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ சூரிய பகவானை சிவப்பு வஸ்திரம், சிவப்பு பூக்கள், கோதுமை ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். மேலும் சூரிய பகவானை வழிபடுவதால் தேஜஸ் கிடைக்கும். இவ்வாலயத்தில் சூரியர், பைரவர், சிவபெருமான் ஒரே இடத்தில் நின்று தரிசனம் செய்ய 12 துவாரங்கள் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. நவக்கிரகத்தை குறிக்கக்கூடிய 9 துவாரங்களுடன் சேர்ந்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இந்த துவாரங்கள் வழியாக சுவாமி தரிசனம் செய்யும் போது சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இந்த கோவிலில் ஸ்ரீகால பைரவர் மிகவும் பிரசித்தி பெற்றவர், மேலும் சக்தி வாய்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை ஸ்ரீகால பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் செய்யப்படுகின்றன. இங்குள்ள ஸ்ரீபைரவரை தொடர்ந்து 6 ஞாயிற்றுக்கிழமைகள் வழிபடுவார்கள். மூலச்சந்நிதியின் பின்புறம் தென்கிழக்கில் ராஜகணபதி அமர்ந்து காட்சி தருகிறார். அதன் பக்கத்தில் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்மையாரும் அருள் பாலிக்கிறார்கள். அதன் பக்கத்தில் ருணஹர ஈஸ்வரர் அருள் பாலிக்கிறார். மனதில் ஏற்படும் ரணங்களை தீர்க்கவல்லர் என்பது ஐதீகம். வடமேற்கு மூலையில் முருகன் வள்ளி தெய்வயானையுடன் காட்சி தருகிறார். முருக வாகனமான மயில் மரகத பச்சை கல்லால் செய்யப்பட்டது. மரகத மயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அற்புத சூரிய துதி தூய தமிழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தினமும் காலையில் நீராடிவிட்டு கிழக்கு திசை பார்த்து நின்று சூரிய பகவானை பார்த்து 10 முறை சொல்ல அனைத்து நோய்களும் தீர்ந்து உடல் மற்றும் மனோபலம் பெறலாம். சூரிய பகவான் மந்திரம். பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என ரட்சிப்பாய் செங்கதிரவனை போற்றி. கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு இணையான தலம் என்பதால் அங்கு செல்ல இயலாதவர்கள் இத்தலத்திற்கு வந்து சூரிய பகவானை வழிபட்டு பரிகார பூஜைகளை செய்யலாம். சென்னையில் அமைந்துள்ள அற்புதமான நவகிரக சூரிய பரிகார தலம் ஆகும். கோவில் நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. கோவில் முகவரி: சிவன் கோவில் தெரு, கொளப்பாக்கம், சென்னை, தமிழ்நாடு 600116. சென்னையில் உள்ள நவக்கிரக தலங்களில் சூரிய பரிகார தலம் ஆகும். கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.